என் பேர் ஆண்டா நான் மகாலட்சுமி மல்டி ஸ்பெஷலிஸ்ட் ஹாஸ்பிட்டலில் பதினஞ்சு வருஷமாக வேலை பார்க்கிறேன் லேபர் வார்டு இன்சார்ஜாக இருக்கிறேன் ஐசியூ ஓடி கேஷுவாலிட்டி இது மாதிரி எல்லா இடத்துக்குமே போயிட்டு எல்லா கேசஸுமே அட்டன் பண்ணுவோம் மகாலட்சுமி ஹாஸ்பிட்டல் இரு இருந்ததுலேருந்தே நான் பதினஞ்சு வருஷமாக கார்த்திகேயன் சார் கூட ஏலரசி மேம் கூட நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் முன்னாடியெல்லாம் வந்து எங்ககிட்ட வந்து ஐசியு வசதி எதுவும் இல்லாத காரணத்தால எங்களை நம்பி வர பேஷண்ட்ஸுக்கு வந்து ஐசியு வசதி இல்லாததால நாங்கள் வெளியில அனுப்பி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தோம் இப்போ ஐசியூ வசதி இருக்கிறதால எங்களை நம்பி வர பேஷண்ட்ஸுக்கு நாங்கள் பெஸ்ட் ரிசல்ட்டா கொடுத்து கியூர் பண்ணி அனுப்புகிறோம் ஏலாசி மேம் கார்த்திகேயன் சாரையும் விருப்பப்படுறோம் எந்த வந்தாலுமே தூக்கம் ஒரு பெரிய இஷ்யாவே நினைக்காம வந்து எந்த நேரமா இருந்தாலும் பேஷண்ட் டெலிவரி பேஷண்டா இருந்தாலும் சர்ஜரி பேஷண்டா இருந்தாலும் எமர்ஜென்சியா இருந்தாலுமே உடனே கால் பண்ணோன்னா உடனே வந்து பேஷண்ட்டுக்கு என்ன பண்ணுமோ பண்ணி கேர் பண்ணி முடிச்சிருவாங்க அதே சாருமே அவர் வீட்டுக்கே போகாமல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவருக்கு ஃபர்ஸ்ட் டைம் என்ன முக்கியம்னா பேஷண்ட்டு தான் ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே ஒரு பார்ப்பார் அதனால கார்த்திகேயன் சாருக்கும் மேமுக்கும் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் வந்து இந்த ஹாஸ்பிட்டல்லே இருக்கிறதுலேயே சீனியர் சிஸ்டர் இன்னொரு நாளைக்கும் டிசிப்ளின் ஒரு தொழிலில் ஒரு அக்கறை அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு என்னென்ன எடுக்கணுமோ அத்தனையும் அவங்களுக்கு எடுக்கலாம் அந்த மாதிரி பொறுப்பானாங்க அவங்களுக்கு நம்ம எல்லாரும் சார்பாக ஒரு பெரிய கைத்தமிழ